ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான் பொதுவாக மாதம் மாதம் அமாவாசை வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்பானதுதான் அந்த வகையில் தற்போது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று நிகழக்கூடிய அமாவாசை தமிழ் மாதமான மாசி மாத அமாவாசையாக காணப்படுது பொதுவாக ஒவ்வொரு விதமான அமாவாசையிலுமே நமக்கு தெரியும் முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஏன்னா இன்றைய நாள் முன்னோர்களுக்கு உரிய அற்புதமான ஒரு நாள் அவங்கள நம்ம வழிபாடுகள் செய்வதால எண்ணற்ற நன்மைகளானது நமக்கு வந்து ஏற்படும் கூடவே அமாவாசை நாள்ல குலதெய்வ வழிபாடுகள் செய்வது அவ்வளவு அற்புதமானதுங்க கண்டிப்பா இந்த ரெண்டு விஷயங்கள்ல எதையாவது நீங்க ஒன்று ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கூட உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும் அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒரு மாத வளர்ப்பிறை தேய்பிரை சுழற்சி காலத்துல தேய்பிரை காலத்துல இறுதியா வரக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க இன்றைய தினம் இந்த பூமியின் மீது ஒரு நல்ல விசேஷமான சக்திகளானது நிறைந்திருக்கும் அப்படிப்பட்ட தினத்தில் விரதமிருந்து நம்முடைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்வதால நமக்கு விரும்பிய அனைத்துமே வந்து நம்மளால வந்து பெற முடியுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த நாள்ல முன்னோர்களை வழிபாடு செய்வது இன்னுமே வந்து சிறப்பானது அதாவது அமாவாசை நாளில் தான் முன்னோர்கள் நம்மள பார்க்கறதுக்காக பூலோகத்துக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதனால அந்த நாள்ல அவர்களுக்கு பிடித்தமான விஷயங்களை எல்லாம் செய்வது நல்லது குறிப்பாக படையல் இடுவது கொடுப்பது இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்கிறதுனால நமக்கு பித்திருக்களுடைய சாபங்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கி போகும் அதோடு முன்னர்களுடைய பரிபூர்ணமான ஆசைகளும் நமக்கு வந்து கிடைக்கும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் குலதெய்வத்திற்கு பூஜை செய்து நீங்கள் படையலிட்டு வழிபாடு செய்கிறது அவ்வளவு சிறப்பானதுங்க அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா குல சாபம் அப்படின்னு அப்படி ஒரு ஏதாவது சாபங்கள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வந்து விலக ஆரம்பிச்சிடும் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் காலையில் எழுந்து நீராடி அதற்கு பிறகு தான் நீங்கள் போய் தர்ப்பணம் கொடுக்கணும் அதுவும் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யறது ரொம்பவே முக்கியமானது நதிக்கரைகளில் அல்லது நீர்நிலைகளில் போய் நீங்கள் தர்ப்பணம் கொடுங்க ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும் அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துடணும் அதுதான் ரொம்பவே நல்லதும் கூட அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரிய ஒரு நாள் தாங்க சொல்லக்கூடிய சந்திரனும் பிதிற்காரகன்னு சொல்லக்கூடிய சூரியனும் ஒன்றாக இணையக்கூடிய காலம் இல்லையா அப்படிப்பட்ட அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபாடு செய்கிறதுனால நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் வலிமை பெறும் இந்த பாக்கியஸ்தானம் வலிமையாக இருக்குது அப்படின்னா எந்த ஒரு சாபத்தாலையும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க அதுவும் பித்திருக்களுடைய சாபங்கள் அப்படின்றது கடவுள்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய வரங்களை கூட வந்து தடத்தை நிறுத்திவிடும் அப்படிப்பட்ட இந்த சாபம் கூட நம்மளுக்கு வந்து எந்த விதமான தாக்கங்களையும் ஏற்படுத்தாது பாதிப்படையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு நம்முடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பலுப்பேற்று வந்து இருக்கணும் இந்த ஒரு இடம் நல்ல ஒரு பலத்தோடு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கும் உதாரணமாக ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தந்தைக்கு பித்ருக்களுடைய சாபங்கள் இருக்குது அப்படின்னா அவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று இருக்குது அப்படின்னா அதனுடைய தாக்கங்களோ பாதிப்புகளோ அவங்கள ஒன்றுமே வந்து செய்யாதுங்க ஆனால் அந்த பாதிப்புகளை கண்டிப்பாக அவங்களுடைய சந்ததியினர் வந்து அனுபவிப்பாங்க ஏன்னா எல்லாருக்குமே பாக்கியஸ்தானம் வலிமை பெற்று இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது யாருடைய ஜாதகம் அப்படி இருக்கோ அவர்களுக்கு தான் அதனுடைய பலன்களானது கிடைக்கும் அந்த நிலையில் நம்முடைய வருங்கால சந்ததியினர் சிறப்பாக இருப்பதற்கு இந்த ஒரு விஷயத்தை நிச்சயமாக நீங்கள் மறக்காமல் வந்து செய்துட்டு போங்க குடுவே அன்றைய தினம் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை எளியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுங்க தானத்தில் சிறந்த தானமாக இருக்கக்கூடிய அன்னதானத்தை அமாவாசை நாளில் செய்வதால் நிறைய புண்ணியங்களானது கிடைக்கும் இந்த பதிவில் அமாவாசையை பற்றி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னெல்லாம் செய்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் ஆனால் இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அபரிவிதமாகவே இருக்குங்க அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கனிராசி அடைய இருக்காங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கும் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கடவே பக்கத்தில் இருக்கிற கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நீங்களும் பார்த்து பயன்பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கனிராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட்டிருக்கு இதன் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கு ஸோ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மகிழ்ச்சி உற்சாகம் எல்லாமே வந்து நிறைந்து காணப்பட போகுதுங்க மேலும் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் முறியடிக்கக்கூடிய ஆளாக இருக்க போறீங்க வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது முன்னாடி இறந்ததை காட்டிலும் இப்ப இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த காலகட்டங்களில் நீங்க ரொம்ப ரொம்ப உதவியா இருப்பீங்க அதாவது நீங்கள் செய்யக்கூடிய உதவியானது அவரை ஒரு தர்ம சங்கடமான இருந்து மீட்டு கொடுக்க போகுதுங்க நீங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய மனதில் நீங்கள் அமரப்போறீங்க ஸோ இந்த காலகட்டங்களில் திருமணம் வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளானது உங்கள் வீட்டில் நடக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது இதனால் வீட்டில் மகிழ்ச்சியானது காணப்படும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க மாதத்தினுடைய பிற்பாதின்னு பாத்தீங்கன்னா உறவினர்களுடைய வகையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஸோ இதனால் அவர்களிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வந்து இருக்கணும் அப்போ தான் வந்து பிரச்சனைகள் பெரிதாகாமல் இருக்கும் மேலும் கணிராசி நேர்களே இந்த காலகட்டங்களில் புதுசாக ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமுமாக இருக்குது அதே போல் தாங்க இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோட வெளியிடங்களுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கடி போய்ட்டு வருவீங்க விருந்து கேளிக்கை இது போன்ற விஷயங்கள்லாம் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்குது என்னதான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்தாலுமே கூட எதிரிகளுடைய தொல்லைகளானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாகவும் இருங்க மேலும் ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா வெளியிடம் வெளிமாநிலம் போன்ற புண்ணியத்தலங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே ஏற்படும் குடும்பத்தில் பெரியவங்களுடைய அறிவுரைப்படி நீங்கள் நடந்துக்கோங்க அவங்களுடைய ஆலோசனைகள் ஆதரவு இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது இது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் நிறைய பிரச்சனைகள் அதாவது கடன் தொல்லைகள் இதெல்லாம் உங்களுக்கு வரும் தேவையில்லாத செலவுகள் எல்லாம் செய்யாதீங்க ஆன்மீகத்தில் கூட உங்களுக்கு நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாகலாங்க இதனால் இந்த நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு வந்து இருந்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது அலுவலக புத்தக பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களிடம் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அதே போல் பணிகளில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும் நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய சம்பள உயர்வு பதிவு உயர்வு அப்படின்னு எல்லாத்தையுமே இந்த நாட்களில் நீங்கள் பெற போகிறீங்க ஸோ மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கிறதுனால ரொம்பவே நீங்கள் உற்சாகமாகவே வந்து செயல்படுவீங்க எல்லா விதமான வேலைகளுமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் மேலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய வகையில் தான் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் இருக்க போகுது இதே நேரம் தொழில் செய்யக்கூடியவங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்க நீங்கள் எல்லாருக்குமே இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும் எதிரிகளால் ஏற்பட்டக்கூடிய பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும் இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ புதுசாக எதுவும் முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் புதுசாக எதுவும் வியாபாரம் செய்யணும் எப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த காலகட்டங்களில் அதற்குரிய முயற்சிகளை எடுங்க நல்லதே நடக்கும் அதே போல் கனிராசி நேர்களாகிய கு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த நாட்களில் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகமாகும் நீங்கள் இழந்த மதிப்பு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்குங்க ஸோ ஒருவேளை சமூகத்தில் கூட உங்களுக்கு மதிப்பு இல்லை மரியாதை இல்லை அப்படின்னா அதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கிடைக்க ஆரம்பிக்கும் தோழர்களுடைய வட்டாரம் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே பாராட்டப்படக்கூடிய வகையில் தான் இருக்குது கண்டிப்பாக கனிராசி நேர்களாகிய பெண்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கணவருடைய அன்பு ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே கிடைக்குங்க இது மனதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒருவேளை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கீங்க வெளியில தான் நாங்கள் போய் வேலை செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும் சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் வியாபார முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க ஸோ வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்க இருக்குது இந்த பதிவில் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கணராசினியே வரக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா அடைய போகிறீங்க அப்படின்றத எல்லாம் தேவை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இருப்பினும் கூட நாட்கள் இனிமையாக இருக்கிறதுக்கு கிரக அமைப்புகளின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பலன்கள் தான் வந்து காரணமாக இருக்குது ஸோ அந்த கிரகங்கள் உங்களுக்கு சரியாக இருக்கணும் எந்த பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு கண்டிப்பாக எளிமையாக ஒரு பரிகாரத்தை வந்து செய்துக்கோங்க இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க ஞாயிற்றுக்கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு கோதுமையை வாங்கி தானமாக வந்து கொடுங்க இதுபோல் கோதுமை தானம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் காணாமல் போகும் இந்த பதிவில் பார்த்துருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான செயல்களுமே உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை இது போல் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு தளமாக ஜோதிடம் இருக்கு ஸோ அந்த வகையில் ஜோதிடம் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அவங்கள மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க இந்த பதிவு கூடிய தகவல்களைப் போல் நிறைய இன்ட்ரஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம் தோறமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன் சச பண்ணி பாருங்கள் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணிக்கோங்க மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்